மும்பையில் மட்டுங்க சயான், ஆண்டோப் ஹில், தாராவி உள்ளிட்ட இடங்களை ஒரு மினி தமிழ்நாடு என்றே கூறலாம். அந்த அளவிற்கு லட்சக்கணக்கான தமிழர்கள் வசிக்கும் இந்த பகுதிகளில் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சுப்பிரமணியம் என்ற ஒரே ஒரு தமிழர் மட்டும் எம்எல்ஏவாக இருந்தார். அதன் பிறகு அந்த பெருமையை தனதாக்கியவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்செல்வன். கரம்பக்குடி அருகே பிலாவிடுதி என்ற கிராமத்தை சேர்ந்த தமிழ்செல்வன் மும்பைக்கு வந்ததும் அங்கேயே தங்கியதும் பார்த்திபன் முரளி நடித்த வெற்றி கொடிகட்டு படத்தின் கதை போன்றது. சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு துபாயில் வேலை வாங்கி தருவதாக கூறி தமிழ்செல்வனை மும்பை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்த முகவர் ஒருவர் பணத்தை ஏமாற்றிவிட்டு ஓடிவிட்டார் என்று கூறப்படுகிறது. துபாய்க்கு செல்வதாக ஊரில் கூறிவிட்டு வந்த நிலையில் மீண்டும் வெறுங்கையுடன் திரும்புவதை விரும்பாத தமிழ்செல்வன் மும்பையிலேயே தங்கிவிட்டார். பதினான்கு வயது முதல் மும்பையில் வசித்து வரும் தமிழ்செல்வன் வெறும் ஒன்பது ரூபாய் சம்பளத்திற்கு தன்னுடைய முதல் வேலையில் சேர்ந்துள்ளார். ஆரம்பத்தில் சிரமப்பட்ட அவர் அதன் பின்னர் சிறு தொழில்கள் மூலம் தனது வருமானத்தை ஈட்டியுள்ளார். பதினொன்றாம் வகுப்பு வரை படித்துள்ள தமிழ்செல்வன் மும்பை ரயில் நிலையங்களில் கூலி தொழிலாளியாக தன் வாழ்க்கையை தொடங்கினார். கடின உழைப்பால் பார்சல் கான்ட்ராக்டராக தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியது மட்டுமின்றி அங்கு கஷ்டப்படும் தமிழர்களுக்கும் உதவி செய்ய தொடங்கினார். இவருடைய தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகளில் வசிக்கும் தமிழர்களுக்கும் உதவிகளை செய்து வருகிறார். கடந்த காலத்தில் தாராவியில் தமிழர் ஒருவர் கொல்லப்பட்ட போதும் எட்டு மணி நேரத்துக்கும் மேலாக நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தின் மூலம் பேசு பொருளானார். இதனால் அப்பகுதி மக்களுக்கு தமிழ் செல்வன் என்ற பெயர் மிக பரிச்சயமானது. அதன் பலனாக அவர் அந்த பகுதியின் நகர சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி எட்டில் தாஜ் ஹோட்டலில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. அதில் படுகாயமடைந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை தள்ளு வண்டியில் படுக்க வைத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்று உயிரை காப்பாற்றினார். இவரது சேவையை பாராட்டி மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் விருது வழங்கி கௌரவித்தார். அதுவரை சாதாரண தமிழ் செல்வனாக அழைக்கப்பட்டு வந்தவர் அதன் பின் கேப்டன் தமிழ் செல்வனாக உருவெடுத்தார். பின்னர் பாஜகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் சயான் கோலிவாடா தொகுதியில் போட்டியிட தமிழ் செல்வனுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. தமிழர்கள் ஓட்டு அப்படியே கேப்டன் தமிழ் செல்வனுக்கு விழ வெற்றி வாகை சூடினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் தமிழ் செல்வனுக்கு எதிராக கணேஷ் என்ற தமிழரை நிறுத்தியது காங்கிரஸ். ஆனால் அந்த முறையும் வாக்காளர்கள் தமிழ் செல்வன் பக்கமே இருந்தனர். மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு நல்ல வரவேற்பு இருந்ததால் இம்முறை தமிழ் செல்வனை வீழ்த்தி விடலாம் என எண்ணி மீண்டும் கணேஷையே காங்கிரஸ் நிறுத்தியது. தமிழ் செல்வன் ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் கணேஷ்குமார் யாதவை வெற்றி பெற்றுள்ளார். தமிழ் செல்வன் பெற்ற ஓட்டுகள் எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பெற்றார். கணேஷ்குமார் யாதவ் அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் பெற்றார். இவரின் மகள் திருமணத்துக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மகாராஷ்டிரா முதலமைச்சராக இருந்த தேவேந்திர பட்னாவிஸ் புதுக்கோட்டை வந்து மணமக்களை வாழ்த்தினார். இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் மீண்டும் தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சராக வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் அவரின் நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்ற தமிழ்செல்வனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம் என்றும் பேசப்படுகிறது. அப்படி நடக்கும் பட்சத்தில் மகாராஷ்டிராவில் அமைச்சராகும் முதல் தமிழர் என்ற சாதனையை படைப்பார் தமிழ்செல்வன். இந்த வெற்றி குறித்து அவர் கூறுகையில், மக்களுடன் நான் எளிதாக பழகுவது, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிந்த அளவு உதவி செய்வது போன்றவை மக்களுக்கு பிடிக்கிறது. காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை எங்கு வேண்டுமானாலும் சென்று வேலை செய்யலாம். மக்கள் மனதில் பெயர் பதிந்தால் போதும், யார் என்று அவர்கள் கேட்பது இல்லை. இவரிடம் போனால் வேலை நடக்கும் என நம்பிக்கையோடு வரும் மக்களுக்கு திருப்பி அனுப்பாமல் என்னால் முடிந்த அளவு வேலை செய்வதுதான் என்னுடைய சக்சஸ்க்கான காரணம். என்னுடைய போன் நம்பர் ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களிடம் உள்ளது. ஏதேனும் வேலை என்றால் நேரடியாக சொல்கிறார்கள். நேரடியாக மக்களிடம் நேரடி தொடர்பில் உள்ளேன். பி ஏ கூட கிடையாது. மக்களுக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுத்திருக்கிறேன். தொகுதிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொடுத்திருக்கிறேன். எம்எல்ஏவின் பணி எதுவோ அதை ஒன்று விடாமல் செய்து வருகிறோம். மக்களோடு நேரடி தொடர்பில் இருப்பதே மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றி பெற காரணமாக உள்ளது என்றார்.